Dhivya Dharisanam நேயர்களுக்கு என்னுடைய அன்பார்ந்த நமஸ்காரம். நான் உங்க விஜயானந்த். நம்முடைய ஜோதிட ஆலோசகர் பம்மல் டாக்டர் கல்யாண்குமார் சாஸ்திரிகள் தலைமையில் ஸ்ரீ சத்குருநாதர் பாதுகா ஆராதனை மற்றும் ஜிஜி ட்ரஸ்டின் இருபத்தி ஐந்தாம் ஆண்டு விழா கடந்த மூன்றாம் தேதி முதல் ஐந்தாம் தேதி வரை பம்மல் பகுதியில் மிகுந்த எழுச்சியோடும் சிறப்போடும் நடைபெற்றது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு மகா சுவாமிகளுடைய ஆராதனையை கண்டு தரிசித்தனர். அதோடு ஆயிரம் பேருக்கு மேல் நாள்தோறும் அன்னதானமும் வெகு விமர்சையாக நடைபெற்றது. அந்த நிகழ்ச்சியினுடைய தொகுப்பை இந்த வீடியோவில் தரிசிக்கலாம், வாருங்கள்.
ஸ்ரீ குருபியோ நமஹ. அதாவது கோயிலுக்கு போய் சுவாமியை பார்த்தா புண்ணியம் கிடைக்கும் அப்படிம்பா. அதே போல் அங்கே நடக்கிற ஹோமத்தை பார்க்கறதும் அந்த மந்திரங்களை காதில் கேட்குறதும் அவ்வளோ ஒரு புண்ணியத்தை நமக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவா. அதுவும் ஒரே இடத்துல ருத்ர ஏகாதசி, மகா கணபதி, லட்ச ஆவர்த்தி, நவசண்டி ஹோமம் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம். நம்ம நினச்சாலும் பண்ணி பார்க்க முடியாது. லட்ச ரூபா இருந்தாலும் அது அமையாது. அப்படி ஒரே இடத்துல இந்த மூணு விஷயத்தையும் ஒன்று நடத்தி காமிச்சிருக்கா அப்படின்னா இந்த ஜிஜி ட்ரஸ்ட்டு தான். கடந்த மூன்றாம் தேதி முதல் ஐந்தாம் தேதி வரை சென்னை பம்மல்ல ஒரு ஆன்மீக திருவிழா நடந்ததுன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு அற்புதமான ஒரு ஆன்மீக வைபவமாக நடத்தி காமிச்சிருக்கார் அந்த ட்ரஸ்ட்டை நிர்வகித்துட்டு வர ஜோதிட ஆலோசகர் முனைவர் டாக்டர் கல்யாண்குமார் சாஸ்திரிகள். உண்மையிலேயே அந்த இடத்த பார்த்தவ அத்தனை பேருக்கும் ஒரு வைப்ரேஷன் கிரியேட் ஆகிருக்கும். அந்த அளவுக்கு அங்கே நடந்த ஆன்மீக விஷயமாகட்டும், அங்கே பண்ண வேத பாராயணமாகட்டும், அங்கே நடந்த ஹோமமாகட்டும், அங்கே நடந்த அந்த அன்னதானமாகட்டும், அப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். அதாவது சொல்லுவா, ஒரே ஒரு பிராமணனுக்கு ஒரு படி அரிசி தானமாவோ ஒரு வேளை ஆகாரமாவோ கொடுத்துட்டா உனக்கு செஞ்ச பாவமெல்லாம் போய் உனக்கு அவ்வளவு புண்ணியம் கிடைக்கும் அப்படிம்பா. ஆனால் ஒரே இடத்துல நூற்றி எழுபத்தி ஆறு பிராமணாலை கூப்பிட்டு அவளுக்கு மரியாதை எல்லாம் பண்ணி வஸ்திரங்களை தானமாக கொடுத்து அவளுக்கு போஜனம் போடுறதுங்கிறதெல்லாம் சாத்தியமே இல்லை. அப்படி ஒரு சாத்தியத்தை அன்னைக்கு ஜிஜி ட்ரஸ்ட்டு பண்ணி முடிச்சிருக்கா. அதை பார்க்குறதுக்கு காண கண்கோடி வேண்டும். அந்த வாய்ப்பை தவற விட்டாளுக்காகவே இந்த வீடியோவை கொடுக்குறோம். தயவு செஞ்சு இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கோ, அவள் பண்ண விஷயத்தை காதால் கேளுங்கோ. முடிஞ்சவ அடுத்த வருஷம் போய் கலந்துங்க. அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் சொல்ல போகிறோம். அதாவது ஸ்ரீ சத்குருநாதர் பாதுகா ஆராதனை வைபவமானது ஆண்டுதோறும் ரொம்ப சிறப்பாக நடத்திட்டு இருக்க அந்த ஜிஜி ட்ரஸ்ட்டு.
அதுவும் இந்த வருஷம் வந்து அவளுடைய டுவெண்ட்டி ஃபிஃப்த் இயர், அதாவது வெள்ளி விழா ஆண்டு அப்படிங்கிறதுனால ரொம்பவே சிறப்பாக நடத்தினா. பம்மல் பள்ளிச்சலூர் மெயின் ரோட்டில் இருக்கக்கூடிய அந்த கணேஷ் மஹாலில் கடந்த மூன்றாம் தேதி முதல் ஐந்தாம் தேதி வரை இந்த வைபவமானது சீரும் சிறப்போடும் வெகு விமர்சையாக நடந்தது. தினமும் அவ்வளவு பேர் கலந்து கொண்டு அவ்வளவு பூஜைகளும் அவ்வளவு ஹோமங்களும் ரொம்ப ரொம்ப அனுஷ்டானத்தோட ஸ்ரத்தையாக நடந்தது. அத்தனை பேரும் வந்தவ அத்தனை பேருக்கும் அவ்வளவு புண்ணியத்தை கை நிறைய அள்ளிண்டு போனா அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு ரொம்ப ஸ்ரத்தையாக நடந்தது. அதுவும் முதல் நாள் பார்த்தேன்னா அந்த ருத்ர ஏகாதசி நூற்றி எட்டு சிவனடியார்கள் பூஜை ரொம்ப சிறப்பாக நடந்து முடிஞ்சுது. அப்புறம் ரெண்டாவது நாள் சனிக்கிழமை நாலாம் தேதி அன்னைக்கு லக்ஷ ஆவர்த்தி மகா கணபதி ஹோம பூர்த்திங்கிறது யாராலையும் பண்ண முடியாது. அது அவ்வளோ அற்புதமாக வேத விற்பனர்களை வச்சு ரொம்ப சிறப்பாக பண்ணி முடித்தா. அதனை தொடர்ந்து பார்த்தேன்னா நூற்றி எட்டு வடுக பூஜை, அப்புறம் நாம சங்கீர்த்தனம் ரெண்டு நாளுமே ரொம்ப சிறப்பாக நடந்து முடிஞ்சுது. விழாவின் முத்தாய்ப்பாக மூன்றாம் நாள் ஐந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஸ்ரீ வித்யா நவசண்டி ஹோமம். அதாவது இது வந்து நான் பெரிய பணக்காரன் உடனே நடத்திட முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக முடியாது. பகவானோட அருள் வேணும், பெரியவாளோட சங்கல்பத்தோடு இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரியான ஹோமத்தை நடத்தி பார்க்க முடியும். அந்த ஹோமத்தை ரொம்ப அற்புதமாக நடத்தினா நவசண்டி ஹோமம். அப்புறம் நூற்றி எழுபத்தி ஆறு பிராமண குருமண்டல பூஜை. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த நூற்றி எழுபத்தாறு பிராமணால வரிச்சு அவளுக்கு வஸ்திரங்கள்லாம் கொடுத்து அவளுக்கு போஜனம் கொடுத்து அதுக்கப்புறம் அவளுக்கு மரியாதைலாம் பண்ணி அதுக்கப்புறம் அந்த பூஜையை ரொம்ப கிராண்டாக நடத்தி காமிச்சா அதை பார்க்கறதுக்கு காண கண்கோடி வேணும் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு ரொம்ப சிறப்பாக நடந்தது. இந்த வைபவத்தில் ஆன்மீக குருமார்கள்லாம் கலந்து கொண்டாங்க. நம்ம காஞ்சி ஸ்ரீ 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 விஜேந்திர சரஸ்வதி சுவாமிகள் நேரடியாக வர முடியாட்டினாலும் ஆன்லைன் மூலிமா வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலிமா வந்து அனுகிரக பாஷணம் வழங்கினா எல்லாருக்கும் அத்தனை பேரும் ரொம்ப திருப்தியாக பெரியவாளை தரிசனம் பண்ணால் இப்படியான ஒரு காரியத்தை அந்த ஜிஜி ட்ரஸ்டினுடைய ஸ்தாபகராக இருக்கக்கூடிய கல்யாண்குமார் சாஸ்திரிகள் ரொம்ப அற்புதமாக பண்ணி முடிச்சிருந்தார். இது வந்து ஒருத்தர் நினச்சா செய்கிற விஷயம் இல்லை, ஊர் கூடி தேர் இழுக்கணும்னு சொல்லுவா பெரியவா. அந்த மாதிரி அவரும் அவர் சார்ந்தவாளும் அதுக்கப்புறம் அவளுக்கு உதவி பண்ணுறவாளுமா ஒட்டு மொத்தமாக சேர்ந்து இந்த வைபவத்தை ரொம்ப சிறப்பாக நடத்தி முடிச்சிருக்கா. ஒரு வருஷம் அந்த உற்சவத்தை நடத்துகிறதே இந்த காலத்தில் ரொம்ப முடியாத காரியம். நான் வேணால் காசை கொடுத்துட்றேன்பா, என்னை தொந்தரவு பண்ணாத அப்படின்னு சொல்கிறவாக்கு மத்தியில் உடலால் உழைச்சி மூணு மாதமாக அதுக்கு தேவை வேண்டிய பொருளெல்லாம் கொண்டு வந்து சேர்த்து ரொம்ப சூப்பராக பண்ணி முடிச்சிருக்கார் அந்த கல்யாண்குமார் சாஸ்திரிகள். அவர் வந்து இந்த விஷயத்தை எடுத்தார்னா அதை குருமா தன்னுடைய குரு ஞானானந்த சுவாமிகளே உள்ளே வந்து சொல்கிற மாதிரி தான் அவரே நடத்திக்கிறார் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு ஸ்ரத்தையாக ரொம்ப சூப்பராக ஒவ்வொரு நாளும் பூஜைகளும் அந்த புஷ்ப புஷ்பாஞ்சலிகளும் அந்த நாம சங்கீர்த்தனமும் பகவானோட பாட்டு கச்சேரின்னு மூணு நாளுமே களை கட்டிடுத்துன்னு தான் சொல்லணும் அந்த அளவுக்கு. அதே போல் எப்படி கண்கள் கண்களுக்கும் காதுகளுக்கும் விருந்து இருந்ததோ அதே மாதிரி வயிற்றுக்கும் விருந்தா ஞானானந்தா கேட்ரிங் மூலிமா அறுசுவை உணவு ஒவ்வொரு வேளைக்கும் அற்புதமாக கொடுத்து அசத்தி இருந்தா உண்மையிலே இந்த வைபவத்தை. ஸோ வாய்ப்பு இருக்கிறவா இந்த வீடியோவை பார்த்து தரிசனம் பண்ணிக்கிறது. அடுத்த வருஷம் நீங்களும் இந்த வைபவத்தில் கலந்துக்கணும்னு பெரியவா கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கணும்னு கேட்டுண்டு இந்த உற்சவத்தை ரொம்ப கிராண்டாக நடத்தி முடித்த கல்யாண்குமார் சாஸ்திரிகளுக்கு கோடான கோடி நமஸ்காரங்களை தெரிவித்து மகா சுவாமிகளுடைய பாதார பிந்தத்தை பிரார்த்தனை பண்ணி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.